Hey mama.
ஏகப்பட்ட கல்லறை இருக்கு. அடுத்தடுத்த தலைவர்கள் கல்லறை.
கல்லறை மாதிரியே இருக்கு.
கல்லறை அப்புறம் கல்லறை மாதிரி கல்லறை தான்.
அவங்க பையன் ஒரு வயசுல இறந்ததா சொன்னாங்களே, அந்த பையனா? ஒரு வயசுல சீகன் பாலோட பையன்
இந்த குட்டி குட்டியாக இருக்கலாம். இந்த சின்ன சின்னதாக இருக்கலாம். இதெல்லாம் இருக்கணும். இது ஒரு கலர், இது ஒரு கலர். அந்த பக்கம் போகிற கலராக தான் இருக்கு. இந்த சைடு ஆப்போசிட்டில் இந்த பக்கம் கலரையாக தான் இருக்கு.
1718. 18ல இது கட்டியிருக்காங்க. அவர் 19ல இறந்துட்டாரு.
19.
1719.
18 19 9 18 9. இது 17 18, அது இறந்தது 10 18 9.
17 19. இந்த மேல எழுது.
ஒரு வருஷத்துல இறந்தாரா?
ம்.
அதான் 17 18 தானே இறந்தது. 18 9. ஆமாம், 18 9, 17 18 தான் வருது. தெரியாம சொல்லிட்டேன். ஆமாம். அதான் மியூசியம்.
இந்த தெரு ஃபுல்லாக அதான் இருக்கும் போல இருக்கு. பில்டிங் ஒவ்வொன்றும்.
எவ்வளோ பெரிய சர்ச்சை கட்டிருக்காரு, வளைச்சு வளைச்சு போட்டுருக்காரு.
ஆ ஆ.
இதில் ஒரு குகை மாதிரி இருக்கும், அதை கொண்டு போட்டாங்க ஜெயிலாங்க. கேட்டேன், பார்ப்போம்டாங்க. எனக்கு வீணாக பார்க்கணுட்டாங்க. ஏன் இல்லை நேராக போகிறாங்க இல்லை போலையா? இங்கேயா இங்கேயா? பாஸ் அங்கே நிற்கிறாரு.
ஆ, உள்ள போறான் என்னன்னு பார்த்தேன்.
உள்ள போலாமா?
மியூசியம் பார்க்க அங்கே
எங்க இருக்கு? அங்கே உள்ள ஏதாவது ஒரு மியூசியம் இருக்கு.
ஏய், நம்ம கூட்டம் பூரா அங்கே போயிட்டாங்க. இந்த இதுக்கு பின்னாடி உள்ள அந்த சந்தில்.
அங்கதான் மியூசியம்.
ஆமாம், இது டயோசிஸ்.
மியூசிக் அங்கே தான்.
இது டயோசிஸ்.
இல்ல, எல்லா மிஷினரியோடைய அந்த இதுதான்.
ஆ, டயோசிஸ்.
வந்து வேதாங்க கண்காட்சி.
பைபிள் மியூசியம்.
ஐயா ஐயா, அங்கே முதல்ல பார்க்க சொன்னாங்க. அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் அதை பார்த்து கூட வருவோம். சொல்லுங்களேன்.
டைம் ஆயிடுச்சு.
வருது, வேகமாக ஓடி போய் அவங்களாம் சொல்லிட்டு வாங்க. பிரிண்டிங் ப்ரெஸ் அங்கே இருக்கான்.
இது பைபிள் மியூசியம்.
கோட்டை குகை போட்டு பின்னாடி இருக்கு. கூப்பிடாம பார்க்காம சீகன் பாலுக்கு வீடு அங்கே போட்டாங்க.
இல்லையே, அது அந்த வழியா கொஞ்சம்
காசு இங்கே இருக்காரு.
இந்த பக்கம்.
செல்வா செல்வா அவர் வேற ஒருத்தர் போல.
அங்க போறாங்க பாருங்க, லெஃப்ட்ல மூணாவது ஸ்ட்ரீட்.
நான் அவர் பின்னாடி போயிட்டேன், அது வேற ஒருத்தர் போல.
என்னடா எல்லாம் இங்க போறாங்க.
நல்ல வேலைக்கு அவரை பார்த்தேன். மாட்டாளி அப்பா சுற்றி இடம் வாங்கி அவங்களே எல்லாம் இது பண்ணிட்டாங்கன்னா பக்கத்தில் வேறு எதுவுமே கட்டலை. டேனிஷ் கோட்டை கமாண்டர்ஸ் ஹவுஸ் வளைச்சு வளைச்சு கட்டியிருக்காங்க. டேனிஷ் கோட்டை கமாண்டர்ஸ் ஹவுஸ்.
ஐயா 2-3 இடம் வந்துட்டாராம்.
அப்படியா? எல்லாத்தையும் நம்மோட வர மாட்டார்.
ஆ
இது என்ன போன வருஷம் வரல. கேட்டால் மூணாவது சந்துனார், மூணாவது சீட்டுனாரு, மூணாவதுனாரு. இதானா? இல்லை, மூணாவது சந்துனாரு, மூணாவது தெரு.
இல்ல இல்ல இந்த அம்மா ரெஸ்ட் ரூம்
போங்க போங்க.
அக்கா அப்படிங்க.
<laughs>
நல்லா இருந்திருக்காங்கடா.